உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை பகிரலாம்னு வந்திருக்கேன். இன்றைக்கு மனுஷன் இன்றைக்கு அறிவையும் ஞானத்தையும் புரியாமல் உணராமல் வாழ்ந்துக்கிருக்காங்க. இந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் இடையில் என்னதான் இருக்கி, அதை எப்படி அறிகிற உணர்கிற என்றதை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எதுவுமே எழுதி வச்சு பார்த்து பார்த்து சொல்லலை. எந்த இஞ்ச என்ன வருகுதோ, இங்கே என்ன படுகுதோ, நான் என்னத்தை சிந்திக்கணும் அதை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்றது மட்டும்தான் என் நோக்கம் மே தவிர ஒரு பிரபல்யமாகணுமெண்டோ இல்லை பெரிய இதாகணுமெண்டோ என்ற நோக்கம் ஒரு அணு அளவு கூட இல்லை. அதுக்கு ஒரு ஏதுக்களும் நான் செய்கிறது இல்லை. சரி, நாம் இப்போ அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் அதை எப்படி பார்க்கலாம். அறிவு என்று சொன்னால் அறிவு என்று சொன்னால் நாம் ஒரு விடயத்தை படித்தோம் என்று சொன்னால், இப்போ நாம் ஏதாவது ஒன்றை படித்தா ஆறாவது நமக்கு கற்றுத்தந்தா நாம் அதை பெற்றுக்கொள்கிறது அறிவு. அது எதுவாக இருக்கலாம், மருத்துவத்துறை இருக்கலாம், விஞ்ஞானம் இருக்கலாம், சமூகவியல் இருக்கலாம், மொழி இருக்கலாம், எதுவும் இருக்கலாம். பிறரிடம் இருந்து நாம் ஏதாவது கற்றுக்கொண்டா அல்லது நாமனா படித்து கற்றுக்கொண்டா அது வந்துட்டு அறிவு. ஞானம் என்றது என்னென்று சொன்னால், ஞானம் என்றது படித்து வாரது இல்லை, அது உள்ளே இருந்து வரும். அது உள்ளே இருந்து வரும். இப்போ இப்படி புரிஞ்சிக்கலாம் அறிவையும் ஞானத்தையும். ஒருவர் ஒரு வாகனத்தில் போய்க்கிருக்காரு, அவர் அறிவால் போவார். எப்படி போவார்? வேகமாக முறுக்கினா வேகமாக போகும், எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு விபத்தொண்டு நடந்துட்டு வச்சுக்கோங்க, விபத்தொண்டு நடந்துட்டா அந்த விபத்து நடந்த கணம் அவர் ஒரு விஷயத்தை உணர்வார். ஞானம் என்ன செய்ய மாட்டா, உணரும், உணர்த்தும். அப்போ அந்த விஷயத்தை உணர்வார். அடே, இந்த விஷயம் இப்படி வந்தது, இப்படி நடந்திருக்கலாமே அப்படி என்று சொல்லி ஒரு உணர்வு ஒன்று வரும். அதான் ஞானம். அந்த உணர்வு நிற்காது, வந்து வைத்திரும். இன்னொரு உதாரணம், மரணம் எல்லாருக்கும் இருக்கி. அந்த மரண அடைஞ்சால பார்க்க ஒரு உணர்வு ஒன்று வரும். இவர் மரணிச்சிட்டார், அடுத்த ஃபைல் நாம தான், இன்றையிலிருந்து நாம் சீரும் சிறப்புமா அழகாக வாழணும், நேர்த்தியான வாழ்க்கை வாழணும் அப்படி என்ற ஒரு உணர்வு வரும். ஆனால் நிற்காது, அப்படியோ வைத்திரும். இப்படி இந்த உணர்வு வாரது தான் ஞானம். அது நிலைக்காது, அது நிற்காது, அது வந்து வைத்திரும்.
அதான் அந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைக்கு நான் என்ன இப்போ சொல்ல போகிறது, அறிவுக்கும் ஞானத்துக்கும் இடையில நாம் ஒரு மனுஷனை பார்க்கவே இருக்கி, நாம் ஒரு மனிதனை பார்க்கவே இருக்கி சிந்திக்காக்களுக்கு நிறைய படிப்பினை, அறிவு, ஞானம் இதில் இருக்கி. எப்படி சொன்னால், நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட வகுப்பில் ஒரு ஒரு பெச்சோட படிச்சிருப்பீங்க இல்லையா? நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பெச்சோட படிக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போய்த்துருவணும். இப்போ நான் சொல்லக்கே பதினோராம் ஆண்டு ஒருக்கா படிக்கிறீங்க. பதினோராம் ஆண்டில் ஒரு பொடியன் என்ன செய்கிறான், ஸ்கூலுக்கு போகிறான். நீங்கள் ஏஎலுக்கு வாரீங்க, ஒரு ஆள் பயோ படிக்கிறீங்க, ஒரு ஆள் மெட்ஸ் படிக்கிறீங்க, அப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டையும் படிக்கிறீங்க. யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்க, பெரிய பெரிய துறைகளில் வைத்தீங்க. ஒரு ஆள் எம்பி ஆகிட்டார், ஒரு ஆள் மினிஸ்டர் ஆகிட்டார், ஒரு ஆள் டாக்டர் ஆகிட்டார், இன்ஜினியர், ஒரு ஆள் மீன் பிடிக்கார், ஒரு ஆள் வெல்டிங் வேலை செய்கிறார். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்க, ஒரு பெச் மீட்டிங் போடுறீங்க. உங்களோட பெச் மீட்டிங்கில் அறிவு ரீதியாக நீங்கள் ஓயலோட போன ஒரு ஆளோட, அவர் டாக்டராக இருந்தாலும் இல்லை ஓயராக இருந்தாலும் விஞ்ஞானியாக இருந்தாலும், ஓயலில் டெய் மச்சான் ரெண்டு கழிச்சிருந்தீங்கண்டா, அந்த ஓயலில் நின்று தான் நீங்கள் பேசுவீங்க அவரோட. பல்கலைக்கழகங்கள்ல இருந்து படிச்சிருந்தீங்கடா பல்கலைக்கழக லெவலில் இருந்தால் பேசுவீங்க. அவர் இப்போ என்ன நிலையில் இருக்கார் என்றதை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இன்னொரு உதாரணம், ஒரு நபர் ஏ என்ற ஒரு நபர் தரம் ஒன்றிலிருந்து பதினோராம் ஆண்டு ஏஎல் ஓஎல் பொறுக்கு உங்களோட படிக்கிறாரு. இப்போ அவர் விட உங்களுக்கும் இருந்த கனெக்ஷன் முடிஞ்சது. அந்த நபர் இப்போ போதைக்கு அடிமையாயிட்டார். இப்போ போதைக்கு அடிமையான இடத்துல ஒரு ஆள் வந்து ஃப்ரெண்ட் ஆகுறாரு. இப்போ அவரும் விட்டுட்டு போய்த்தாரு. போதைக்கு அடிமையானவர் நல்லவராக போய்த்தாரு, நல்ல மனிதனாக போய்த்தாரு. இப்போ பதினோராம் ஆண்டில் படித்த நீங்கள் அந்த போதைக்கு அடிமையானாலோட பேசிக்க பழகக்க உங்களோட அறிவு நின்று விளையாடும் எவிடத்தேன்னு சொன்னால் நீங்களோட பதினோராம் ஆண்டு படிக்கிறதானே நின்று விளையாடும். இவர் போதைக்கு அடிமையாயிட்டார் என்று சொன்னால் அதை வச்சு நீங்கள் பார்க்க மாட்டீங்க அவரோட. அதே நேரம் போதைக்கு அடிமையான ஒரு ஆளோட போதைக்கு அடிமையான நேரத்தில் பழகினவர் அதுக்கு முன்னுக்கு இருந்ததை பார்க்க மாட்டார். இப்போ அறிவு என்ன செய்யும் என்று சொன்னால், ஒரு நபரோட நீங்கள் கடைசியாக எந்த முடிவில் விட்டு விலகினீங்களோ, எந்த கட்டத்திலிருந்து விலகினீங்களோ அந்த கட்டத்தை தான் அறிவு கொண்டு வந்து உங்களுக்கு தரும். அந்த கட்டத்திலிருந்து நீங்கள் அவரோட பேசுவீங்க, பழகுவீங்க.
ஆனால் ஞானம் என்ன செய்யுமாண்டா, அவர் இப்போ என்ன நிலைமையில் இருக்காருன்றதை பார்க்கும், உணர். அவர் அப்போ கட்டிக்காரனாக இருந்தார், இப்போ டாக்டர் இருக்கார், அப்போ இவரோட பிடி. அப்போ அவர் மக்கா இருந்தார், ஆனால் இப்போ நல்ல நிலையில் இருக்கார். அப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த டைமில் எப்படி அவர் இருக்காரோ அந்த நிலையை உணரும் ஞானம். ஆனால் அறிவு நீங்கள் எந்த இடத்த விட்டீங்களோ அந்த இடத்த தொடும். இதான் அந்த அறிவு ஞானம்ன்றது. அறிவு இன்னொரு ஆள் சொல்லித்தான் வரும், ஞானம் உள்ளேருந்து வரும். இன்னொரு உதாரணம், நீங்கள் இப்போ ஒரு மோட்டார் பைக் எப்படி மோட்டார் பைக் எப்படி ஓடுற என்று ஒரு படிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு மோட்டார் பைக் அப்படி ஓடுற, இப்படி ஓடுற, இப்படி போடணும், கிக்கர் அடிக்கணும் எல்லாம் உங்களுக்கு படித்து எல்லாம் சரி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ மோட்டார் பைக் எப்படி ஓடுறேன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க மோட்டார் பைக் இப்படி ஓடுறேன்ட்டு. ஓட தந்து ஓட மாட்டீங்க. ஏன்னாடா அதை பற்றின ஞானம் உங்கள்கிட்ட இல்லை. அப்போது உங்கள்கிட்ட என்ன செய்யணும்னா மோட்டார் பைக்கை தந்து ஓடு அப்படின்னு சொல்லி உளுத்தாட்டி ஓடி அப்படி போனால் தான் அந்த டைமில் தான் அதில் ஞானம் இருக்கும். இறங்கினா பேத்திரும். அப்போ இந்த அறிவு ஞானம்ன்றதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் சில ஒன்று ரெண்டத்தான் சொல்லி என்னடா டைம் போக போனால் நிறைய விஷயம் வந்துட்டு சொல்ல அது வீடியோவும் அழுப்பரிக்கும்ன்றதால சிந்திக்காக்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.